Hi friends, welcome to Cine Trends three point zero. Vichitra Dinesh மோதல், சப்போர்ட்டுக்கு வந்த ரச்சிதா கடைசியில் இப்படியாச்சு. தனது மனைவி ரச்சிதா குறித்து தினேஷ் உருக்கமாக பேசியதால் தினேஷை பார்க்க ரச்சிதா bigg Boss வீட்டுக்கு வருவாரா என்ற கேள்வி எழுந்தது. bigg Boss நிகழ்ச்சியில் white card என்ட்ரியாக உள்ளே வந்த நடிகர் தினேஷ் தனது மனைவி குறித்து உருக்கமாக பேசிய வீடியோ வைரலாகிய நிலையில் அவரை பார்க்க bigg Boss வீட்டிற்கு மனைவி ரச்சிதா வருவாரா என்ற கேள்வி எழுந்த நிலையில் தற்போது நிலைமை தலைகீழாக மாறியுள்ளது. bigg Boss நிகழ்ச்சியின் ஏழாவது சீசன் இறுதி கட்டத்தை நெருங்கியுள்ள நிலையில் அனைவரும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த ப்ரீ டாஸ்க் நடைபெற்று வருகிறது. இதில் போட்டியாளர்களின் பெற்றோர்கள் bigg Boss வீட்டிற்கு வருகின்றனர். முதல் கட்டமாக பூர்ணிமா, அர்ச்சனா, மணி விக்ரம் ஆகியோரின் பெற்றோர்கள் என்ட்ரி கொடுத்தனர். இதற்கிடையே தனது மனைவி ரச்சிதா குறித்து தினேஷ் உருக்கமாக பேசியதால் தினேஷை பார்க்க ரச்சிதா bigg Boss வீட்டுக்கு வருவாரா என கேள்வி எழுந்தது. அதேபோல் தினேஷை பார்க்க யார் வருவார் என்று ரசிகர்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த நிலையில் அவரை பார்க்க அவரது பெற்றோர் வந்துள்ளனர். சின்னத்திரையில் நட்சத்திர ஜோடியாக வலம் வந்த தினேஷ் ரச்சிதா ஜோடி காதலித்து திருமணம் செய்து கொண்ட நிலையில் கடந்த சில வருடங்களாக இருவரும் பிரிந்து வாழ்ந்து வருகின்றனர். இவர்களின் பிரிவு சின்னத்திரை வட்டாரத்தில் அனைவரும் அறிந்த ஒன்றுதான் என்றாலும் தினேஷ் bigg Boss வீட்டில் பேசியதைத் தொடர்ந்து இருவரும் சேர்ந்து வாழ வேண்டும் என்று பலரும் விரும்பி வருகின்றனர். ஆனால் இருவரும் இணைவது சாத்தியமல்லாது என்று சொல்லும் வகையில் ரச்சிதா தற்போது வெளியிட்டுள்ள இன்ஸ்டா பதிவு ஒன்று இணையத்தில் வைரலாகி வருகிறது. bigg Boss வீட்டில் தினேஷ் விசித்ரா இடையே மோதல் அதிகரித்து வரும் நிலையில் விசித்ராவுக்கு ஆதரவு அளிக்கும் வகையில் பெண்கள் கண்டிப்பாக ஜெயிக்க வேண்டும் என்று ரச்சிதா பதிவிட்டுள்ளார். இதன் மூலம் அவருக்கு தினேஷ் மீதான கோபம் இன்னும் குறையவில்லை என்று தெரிய வருகிறது. கடந்த முறை bigg Boss நிகழ்ச்சியில் பங்கேற்ற ரச்சிதாவுக்கு ஆதரவாக தினேஷ் பல பதிவுகளை வெளியிட்ட நிலையில் தற்போது தினேஷுக்கு எதிராக ரச்சிதா பதிவிட்டுள்ளது பலருக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதேபோல் சண்டை வரும்போதெல்லாம் தினேஷ் அவரது வீட்டிலும் இப்படித்தான் இப்படிதான் இருப்பார் போல என்று விசித்ரா கூறியது நிலையில் தற்போது ரச்சிதா அவருக்கு ஆதரவாக பதிவிட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான மற்றும் புது புது தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம Cine Trends three point zero சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, thank you.